Hello friends, welcome to Riya Beauty Tips. இன்றைக்கி நம்ம சேனலில் ஒரு சின்ன ரிவ்யூ தான் பார்க்க போகிறோம். மக்ஸ் அண்ட் மேஜிக் இது வந்து ஜெகன் தேட்டர் பக்கத்தில் புதுசாக ஓப்பன் பண்ணியிருக்காங்க. சீப் அண்ட் பெஸ்ட் ஆப்போசிட்டில் அந்த ரவுண்டானா இருக்குல்ல, அது பக்கத்தில் வந்து புதுசாக ஓப்பன் பண்ணியிருக்காங்க. ஸோ அந்த சைடு போயிட்டு வரும்போது இது என்ன புது கடையாக இருக்கே, வாங்க அப்படியே உள்ளே நுழைஞ்சிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு உள்ளே போயாச்சு. நானும் என் தம்பியும் உள்ளே போயிருந்தோம். ஸோ போயிட்டு உள்ள அங்கே வந்து மெனூஸை வந்து இந்த மாதிரி டிஸ்பிளேலேயே வச்சுருந்தாங்க. ஸோ வந்து பட் வந்து சில ஐட்டம்ஸ் தான் அவைலபிளாக இருந்துச்சு அந்த ஈவினிங் டைமில். மற்றபடி இங்கே வந்து சவுத் இந்தியன் ஐட்டம்ஸ் வந்து மற்ற எல்லா ரெஸ்டாரண்ட்லேயுமே கிடைக்கிறது தான் இது. இந்த மெனு எல்லாமே பார்த்திங்கன்னா எல்லா ரெஸ்டாரண்ட்லையுமே கிடைக்கிறது தான். பட் இதில் வந்து ஸ்பெஷலாக வந்து சவுத் இந்தியன் டிஷ்ஷஸ் எல்லாமே வந்து சூப்பராக கொடுக்குறாங்க. காரைக்குடி குழிப்பணியாரம் அந்த மாதிரி செட்டிநாடு அந்த ரிலேட்டடாக. ஸோ எனக்கு மெனு நான் கரெக்டாக பார்க்கல. ஸோ ரொம்ப சூப்பராக இருந்துச்சு. நான் வந்து ப்ரெட் ஆம்லெட், அதுக்கப்புறம் வந்து ஃப்ரெஞ்ச் ஃப்ரைஸ், அது அப்புறம் வந்து சவுத் இந்தியனில் வந்து என்ன பண்ணால் அந்த காரக்குழி பணியாரம், அப்புறம் இனிப்பு பணியாரம் இதெல்லாம் வந்து ட்ரை பண்ணேன். டீ ட்ரை பண்ணேன். டீ செம்மையாக இருந்துச்சு. இந்த கேர்ள்ஸ் போகிறாங்கல்ல, இவங்கள தான் வந்து எல்லாருமே வச்சுக்கணும் வாங்க பார்த்துட்டு இருந்தாங்க. ஏன்னா இவங்க வந்து ஃபுல்லாக வந்து நார்த் மாதிரி இருந்திருந்தாங்க, நல்லா இருந்துச்சு. ஸோ டேபிளுக்கு டேபிள் வந்து பாட்டில் ஃபில் பண்ணி வச்சுருந்தாங்க. அது ரொம்ப பியூரியாக ரொம்ப சுத்தமாக கேரி பண்ணியிருக்காங்க. இது வந்து நாங்கள் உட்காந்துருக்கும்போது சுல்தான் பஸ் கிராஸ் பண்ணி போச்சு. இந்த சைடு நம்ம உட்காந்துருக்க பக்கத்துலேயே பார்த்திங்கன்னா ஒரு ஹேண்ட் வாஷ் ஏரியா இருந்துச்சு. அதில் உள்ள அந்த மிரர் தான் வந்து எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்துச்சி. ஒரு ஃபோட்டோ எடுறா ஃபோட்டோ எடுறா அப்படின்னு சொன்னால் என் தம்பி எடுக்கலை. ரொம்ப கிளம்புவோம் அப்படின்னு சொல்லிட்டு கிளம்பியாச்சு. எனக்கு ரொம்பவே பிடிச்சிருந்தது வந்து அந்த வாஷிங் ஏரியா தான். ஸோ இன்டீரியர் பார்த்திங்கன்னா வந்து ரொம்பலாம் யூனிக்காக இல்லாமல் கொஞ்சம் நார்மலாக இருந்துச்சு, ரொம்ப கிராண்டாலாம் இல்லை. ஸோ வெளியிலேருந்து பார்த்தா உள்ளே யார் யார் இருக்காங்கன்னு கொஞ்சம் நல்லா தெரியுது. அது மட்டும்தான் கொஞ்சம் இங்கே. ஸோ நாங்கள் பே பண்ணும்போது சர்வர் வந்து எரராக இருந்துச்சு. ஸோ அது மட்டும்தான் கொஞ்சம் இது. அப்புறம் ஏடிஎம்மில் போயிட்டு எடுத்துகிட்டு பே பண்ணிட்டு வர மாதிரி இருந்துச்சு. ஸோ மற்றபடி வந்து இதோட ரிவ்யூ எல்லாமே சூப்பர் தான். Thank you.